இந்த மாதிரி விளையாட வந்துட்டேன்.
அதில் போய் விளையாடலாம். உக்காண்டாண்டா, இடம் புடிச்சிட்டான்டா அவன்.
உட்காரு போ.
கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும் போல.
சீசனா ரெண்டு பேரும் விளையாண்டால சீசா, நீ மட்டும் விளையாடுறது சீசா இல்லடா.
ஏய் சரி தூக்குடா. ஓகே அவ்வளோதான், ஒருத்தர் விட்டுறாத.
கால் தூக்கு, கால் தூக்கு, கால் தூக்கு, கால் தூக்கு.
என்னதான் இருந்தாலும் நம்ம செம்மொழி பூங்கா மாதிரி வரல.
குழந்தை பசங்க இருக்கிறாங்க
ஜோடி புறா அங்கே நிறைய இருந்தது, இங்கே ஒன்று கூட காணோம்.
இங்க, எல்லாம் குழந்தை பசங்க தான் இருக்காங்க.
எல்லாம் குழந்தை பசங்களா இருக்கு.
Welcome to excellent Kannan YouTube channel. இப்போ எங்க போறோம்னா Pondicherry யில் இருக்க பார்க் பாரதி
Bharathy Park.
மிச்சர் மாமா வேற சைடில் வந்து சாப்பிட்டு இருக்கு.
என்ன பண்ணுது, வாங்கியாச்சு காசு கொடுத்து சாப்பிட்டு தானே ஆகணும்.
வந்து பீச்சு பக்கத்துலேயே தான் இருக்கு. பாரதி பூங்கா பேரு, செம்ம பேரு பார்க் bala. அந்த சைடு குழந்தைங்க விளையாண்டுருக்காங்க.
பீச்சில் இருந்து ஒரு 5 மீட்டர் கூட இருக்காது.
Pondicherry வந்தீங்கன்னா காந்தி சிலை பக்கத்துல தான் இருக்கு இந்த பீச்சு, இந்த பார்க்கு. இந்த பார்க்கு
பீச்சும் காந்தி சிலை பக்கத்துல தான் இருக்கு, வந்து பாருங்க.
டேய் சும்மாறா.
குழந்தை பசங்க டூர் இட்டுன்னு வந்துடுறாங்க அவங்கள. அதனால பார்க்கில் விளையாண்டு இருக்காங்க. ரொம்ப கூட்டமா இருக்கு. இந்த மாதிரி விளையாட வந்துட்டேன்.
அதில் போய் விளையாடலாம். உக்காண்டாண்டா, இடம் புடிச்சிட்டான்டா அவன்.
உட்காரு போ, ஒன்றும் இருக்காரு.
அவன் தான் அதுக்கு முன்னாடி இடம் புடிச்சிட்டானே. வா சீக்கிரம் வா.
இன்னும் விளையாட போறேன்.
ஆமா சீக்கிரம் வந்தீங்கன்னா தான் இடம் கிடைக்கும். இந்த பாரு ஃபீஸ் ஆனா என்னது எங்க இருக்குது அது? ஓகே பார்த்துக்க.
அழப்பற
முக்கர்ரா, ரெண்டு பேருக்கும் ஒரே பக்கமா இருந்தா தானே. ஓகே என்ன
நீ தான் மொத்த கண்ட்ரோல பண்ணுவ, என்னால தூக்க முடியாது.
நான் பாத்துக்கிறேன், நான் தூக்குறேன். ஓகேவா?
இரு நான் ஃபுல்லா தூக்கிட்டேன்.
நீ உட்கார, நான் பாத்துக்கிறேன்டா. அவ்வளவுதான்டா, நீ உட்காரு.
நீ மொத்த கண்ட்ரோல பண்ண நானா பண்றேன்?
சரி நீ கண்ட்ரோல் பண்ண, அப்ப தூக்க.
என்ன தூக்கு மொத்த கண்ட்ரோல இருக்குது.
ஆனா உன்னோட கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கும் போல.
சீசனா ரெண்டு பேரும் விளையாண்டால சீசா, நீ மட்டும் விளையாடுறது சீசா இல்லடா.
ஏய் சரி தூக்குடா. ஓகே அவ்வளவுதான், ஒருத்தர் விட்டுறாத,
கால் தூக்கு, கால் தூக்கு, கால் தூக்கு, கால் தூக்கு, கால் தூக்கி இப்படி வச்சுக்கடா.
அலறிடும். கண்ணா விளையாட்டு விளையாட்டு கூட மாதிரி பண்றத சத்தியமா.
இரு, நான் தூக்குற மாதிரி நான் தான் கால் தூக்கி வச்சுக்கோ.
ஓகே
இப்போ நான் மறந்த பயத்தை காட்டுதா?
நினைச்சு கூட பார்க்க முடியாது. இருக்கிறது ஒண்ணே ஒண்ணு, கண்ணே கண்ணு.
நானே நீயே கட்டுற.
எங்க விட்டு பயமா வேற என்ன?
நான் உன்னை மொத்த கண்ட்ரோல் அவன் பண்றான், என்னால பண்ண முடியல. இப்ப மேல போயிட்டாடா, இப்ப ஏன் அவன் கண்ட்ரோல் ஆகிட்டே இருக்கு. விட்டு நான் அவன் வீந்துருவாக்கிறேன்.
இப்ப பாருங்க, மொத்த கண்ட்ரோல என்கிட்ட வரப்போகுது. 1 2 3.
என்னடா
ஓகே, நம்ம கிட்ட கண்ட்ரோல் வந்துச்சு.
நீ கீழே விட்டுற மாட்டா.
இப்ப அப்படியே பாத்தீங்கன்னா இப்ப அவர்கிட்ட கண்ட்ரோல் போக போகுது. ஓகே ஓகே ஓகே, பாருங்க, வெயிட்டு கொடுக்குறார், வெயிட்டு கொடுக்குறார்.
இப்போ மொத்த கண்ட்ரோல் நான் பண்றேன்டா, தூக்குடா.
மேலையும் போயாச்சு. முடிஞ்சா தூக்குவா. அவர் என்னை விட வெயிட்டுன்றத எனக்கு சொல்லாம சொல்றாரு. இருந்தாலும் அவர் தூக்கத்துக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகே, தூக்கியாச்சு அவரை. தூக்கியா இருந்தாலும் இது நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம செம்மொழி பூங்கா மாதிரி வரல.
அதோ இருக்குது பாரு, அந்த வார்த்தை குழந்தை பசங்க இருக்கு.
ஜோடி புறா அங்க நிறைய இருந்தது. இங்க ஒண்ணு கூட காணோம்.
இங்க எல்லாம் குழந்தை பசங்க தான் இருக்காங்க.
எல்லாம் குழந்தை பசங்களா இருக்கு.
நீ ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்.
இங்க அடிச்சா இங்க தான்டா.
நம்ம மாரி பார்க்கெல்லாம் போனா வேற மாதிரி இருக்கும். அதெல்லாம் சொல்லத்துக்கு விரும்பல. எல்லாம் சிங்கிளா இருக்குமா? ஊஞ்சல் ஆடினு இருக்கிறேன்.
பா, இப்படி உக்காஞ்சிக்கோ, ரெண்டு பேரும் உக்காஞ்சிக்கலாம்.
நான் ஏன் நினைக்கிறேன்?
ஏன் நின்னுறியா?
ஓ, இங்க இந்த மேலே ஏறி உக்காந்துக்கிடா,
ஆ, ஏன் நின்னுறியா?
இது மேலே ஏறி உக்காந்துக்கிறேன்.
அது சட்டையை கட்டி இருக்கணும். வேற
சட்டை கைட்டா ஊஞ்சல் கிஞ்சல் அத்துட்டு போற.
அதெல்லாம் எதுவும் ஆகாது. நீ தைரியம் தான் உன்னை உயர்த்தும். ஓகே ஓகே,
இப்ப எப்படா தாங்கியா ஆட்டுக்கு போகுதுடா இது வேற.
நான் தாங்குவேன்டா. தாங்குவேன், தாங்காத எங்க போகுது? நீ ஸ்டெடியா நில்லு.
ஆட்டுறா ஆட்ட சொன்னா
இருறா வரேன். இருறா இருறா
ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா.
இருறா.
இப்போ Pondicherry யில வந்து அத்தை விட்டு போற வீட்டுக்கு.
என்னடா ஆட மாட்டேங்குது? சிங்கிள்ஸ் தான் போகும் போல, டபுள்ஸ் போகாது போல இது.
சரி நான் ஆட்டுறேன்.
இருறா.
சரி நான் ஆட்டுறேன்.
ஓகே மாமா மருகையா நல்லதா இருக்குது.
ம்.
பயமா இருக்குடா.
ஏய் ஒத்தையில பாடுற நீ சித்ரா.
எங்கடா நான் எங்கடா நித்தது? இருறா வரேன். ஓகே, இப்ப நீ உக்காரு. இல்ல இல்ல, நான் ஆட்டுறேன், நீ உக்காரு.
பழி வாங்கலாம் பாக்குறியா?
நான் பழிதான் வாங்கல, நீ உக்காரு. கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
மூஞ்சில போய்க்கிறான். இரு
அது அப்படி இல்ல நாராயணா, அது அப்படி இல்ல,
காசு கூட
இப்படி. Oh my God, oh my God. Okay, இப்ப என்ன பண்ண போறேன்னா,
ரெடி. இது வாங்கிட்டு போறேன்.
போதும்டா.
விழாம அந்த தான். ஓகே
நல்லா இருக்குடா. இது மாதிரி சீட்டு வந்த கொஞ்சம் வெயிட் மாதிரியே இருக்குடா.
ஓகே,
அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏய், கிராஸா போகுதுடா.
நல்லாதான் போகுது, நல்லாதான் போகுது,
நல்லாதான் போகுது. இந்த கிராஸா
நல்லாதான் போகுது.
போதுடா, போதுடா. நித்ரா நித்ரா நித்ரா.
இருறா, அதுவே நிக்கட்டும்.
அது எப்ப நிக்கும்?
ஓகே, நிறுத்திட்டான். சரிடா, இருறா வரேன். நிறுத்துவோம்.
பட்டுன்னு முறைய விட்டுற போலயே நித்ரா சொன்னேன்.
அப்பெல்லாம் உரி விட மாட்டோம்.
இது ஒழுக்குடா பட்டுன்னு.
இப்ப பாரு.
இப்போ நாட்டு வாங்கினேன்.
பழி வாங்கிடாத, இதுல இதுல முட்டிடாத.
எனக்கு தெரியல.
ஓகே,
ஆக்சிடென்ட் அண்ணா, ஆக்சிடென்ட் ஆகுது.
விழுந்தா மறுபடியும் எழுந்துடா, விழுந்தா மறுபடியும் எழுந்துடா கோபால்.
இதெல்லாம் ஒரு ராகம்னு சொல்லிட்டு நடிக்காத.
மாமா வகையா என்ன பண்ணது? மைக் வச்சா கொஞ்சமாவது வச்சா ஒண்ணுல்ல. நாராயணா ஓ ஓ ஓ ஓ.
ரொம்ப டயர்ட் ஆயிட்டுண்ணா, ரொம்ப டயர்டா இருக்குது. வா போலாம், ரெஸ்ட் எடுக்கலாம்.
மண்டைய உடைச்சிருவான்.
ஏய், இதெல்லாம் ஆக்டிங்லாம் பண்ணாத. வேற எல்லாம் யாரும் இம்யூனிட்டிலாம் தர மாட்டாங்க உனக்கு.
எப்படியாவது அந்த பிளாக் ஷிப் அவார்டை வாங்கிடணும்பா. ஓகே, சொல்லாமல் கொத்தி செல்லும் தென்றல், உன்னோடு என்னை கொல்லும் தென்றல்.
யாரோ உங்க வீடெல்லாம்
ஓகே, வீடியோலாம் எடுக்கலையா மாமா?
வருமா இதுல?
நல்லா இருக்குதுடா.
என்னடா?
நாராயணா, அந்த குழந்தை அப்புறம் அவ்வளவு தைரியமா வந்தது.
ஏற முடியாது ராஜா, இறங்க மட்டும்தான் முடியும்.
யா சொந்த முடியாது, எதுவுமே இல்லடா இந்த மனுஷனால.
பயவிடா, நீ இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமா நான் யாரில்
செப்பலை ஊத்து. இப்போ பின்னாடி வந்து தடுக்கணுமா?
சாரி கிச்சனு வைய. சப்பல் போட்டு ஏற முடியாதா? சப்பல் போட்டு ஏற முடியாதா? நான் ஏறிட்டேனா?
வேற
சப்பல் போட்டுனே ஏறிட்டேனா?
ஏற்கனவே நீ ஒரு பெரிய அதுன்னு நினைச்சுக்கிறேன்டா. நீ பெரிய ஒரு இது.
அப்படி சொல்லிட்டியா? இறங்குடா. யாருண்ணா?
ஏறி வா. பட்டுன்னு தடி கூட அது யாரா வந்தா காரணம் வேணா இருக்கலாம். அது காரணம் நானா கூட இருக்கலாம். பாத்தியா, உன்னாலே முடியல.
ஆனா திறமையை யூஸ் பண்ணலான்னு பார்த்தாலும் விடமாட்டேன்றானுங்க. என்ன பண்ணுது? ஏற முடியாதுன்னு சொன்னா
யார இருந்தாலும் போட்டு ஒரே தட்டு தான் கீழே கீழே தள்ள வேண்டியதான்.
கீழே தள்ளி ஊத்திலே குறியாது அவன் சொல்ல.
எனக்கு தெரிஞ்சு இந்த பேரு இப்ப மேல இருந்தா தடுக்கிறேன் பாக்குறேன், கீழே இருந்து தடி கொடுவோம் நாங்க இப்போ.
எதுக்கு நாங்கெல்லாம் தலைகியா நின்னாலும் தடுக்க முடியாதாங்கள. ஓகே மாமா மருகையா. இப்ப நம்ம செல்வா ரெஸ்டாரண்ட்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சன்செட் பார்க்கலான்னு வந்தோம். அதோட ரீஃப்ரெஷ் ஆகி டைம் ஆயிடுச்சு. மணி 7 ஆகி இருட்டாவே ஆயிடுச்சு. சன்செட் பார்க்கலான்னு பார்த்தா
ஸோ செல்வா ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம் இப்போ.
என்னது
செல்வா ரெஸ்டாரண்டா?
செல்வா ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட்.
அவன் ஏதோ ஏதோ கடையை பார்த்துட்டு சொல்றான், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல என்னன்னு.
இப்போ ஸ்ட்ரைட்டாக எங்கே போறேன்னா ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ஏய் சாப்பிட்டு போயிடலாம்.
ஓகே, அநேகமாக பரோட்டா தான் சாப்பிடுவோம்னு நினைக்கிறோம்.
பரோட்டாவா? பரோட்டா வேணாம், தோசை சாப்பிடலாம்.
இவருக்கு தோசை வேணுமா, எனக்கு பரோட்டா தான் வேணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். என்ன வேணும்னுன்றத பார்ப்போம். ஓகே.
பாப்போம் இல்ல சாப்பிடுவோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமு.